அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு குட்டி மினி பிளாக் பார்த்துடலாமா? ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகாய், அப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மூணு வெங்காயத்தை, மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கங்க. வெங்காயத்தோடய ஒரு மூணு பூண்டும் சேர்த்துக்கங்க. வெங்காயம் மூணு எடுத்தோம், அதே மாதிரி மூணு டொமேட்டோ மீடியம் சைஸ் எடுத்து அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். டொமேட்டோ அந்த பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப சில்லி பொடியும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வத்துற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்றி வந்துட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவி கிளறி விட்டு இதை வந்து ஆறுனப்புறம் மிக்சியில் பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கலாம். இப்போ அப்புறம் இன்னொரு கடாய் வச்சுருக்கேன். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. ஒரு காஞ்ச மிளகாயும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கங்க. அப்புறமா நம்ம ஒரு வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டும் சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு டொமேட்டோ எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதையும் இதோட வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா டொமேட்டோ நல்லா சாஃப்டாக வரைக்கும் நல்லா வதக்கிட்டு வாங்க. திருப்பியும் அதே மசாலா ஒரு ஆஃப் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, தனியா பொடி, சில்லி பொடி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நல்லா நம்ம வந்து த தண்ணியில் ஒரு மணி நேரம் மீல் மேக்கரை ஊற வச்சு அப்புறமா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு நல்லா பிழிஞ்சி இப்போ இந்த கிரேவியோடு நான் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த மசாலா அந்த மீல் மேக்கர் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் ஆகிறதுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் அந்த மீல் மேக்கரில் அந்த மசாலாலாம் இறங்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ப பேஸ்ட்டோட பச்சை வாசனையும் போக வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. அது இறக்குற டைமில் கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் ஃபஸ்ட்டே போட்டுறாதீங்க, அந்த டேஸ்ட் போயிடும். இப்போ வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இறக்குற டைமில் கொஞ்சமாக கீ சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி ரெடி.